Hi, good morning. இது வந்து தேவா சாரோட ஃபஸ்ட் மெகா ஹிட் மூவி வைகாசி பிறந்தாச்சு படம் பேர். அருமையான ஒரு பா எல்லா பாட்டும் இந்த படத்தில் சூப்பராக இருக்கும். உங்கள் கேட்கறவங்க யூடியூப்பில் போய் கேளுங்க. காட் பிளஸ் you all. இப்படிக்கு உங்கள் அருமை நண்பன் என்றென்றும் அண்ணாதுரை. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது, சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணு சேவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூவை வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கணக்குது, இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணு சேவக்கு சும்மா சும்மாடி. ஆலம் இலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேன் எடுத்து நூறு கதை நான் சொல்லவா. ஆலம் இலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேன் எடுத்து நூறு கதை நான் சொல்லவா. நீருக்குள் விழுந்து சீரகு நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளம் வெயிலே, என் தேவா. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணன் சேவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூவை வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கணக்குது, இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணு சேவக்குது சும்மா சும்மாடி. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திரா அடிக்குது. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திரா அடிக்குது. சம்மதம் சொல்லிய சந்தன முல்லைய கையோடு அள்ளட்டுமா, மங்கையின் காதில் மன்மதராக மந்திரம் சொல்லட்டுமா, என் தேவி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணு செவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூவை வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கணக்குது. இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணு செவக்குது சும்மா சும்மாடி.